ஹலோ மக்களே, இப்போ வந்து ஒரு ஏதாவது ஒரு விஷயம் வந்து புதுசாக நமக்கு நாமே ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் பயமாக இருக்கும். ஒரு வேளை நல்லா வராதோ, சொதப்பிடுமோ அப்படின்னு சொல்லி. அதுவே நமக்கு ஒரு அடிமை ஆடு சிக்கிச்சுன்னு அதை வச்சு நல்லா ட்ரை பண்ணி வேண்டாத வேலையெல்லாம் காட்டுண்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் ஆன பிறகு நமக்கு ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரி தான் இந்த இந்த அடிமை எனக்கு சிக்கிச்சு. இந்த அடிமையை பிடிச்சி வச்சு லேயர் கட் பண்ணலாம். இவளுக்கு முன்னாடியே இதை கட் பண்ணணும்னு எனக்கு வந்து ஒரு ஆசை உண்டு. அப்புறம் இன்னும் இருந்தாப்புல தோணுச்சு, அதையும் நம்மளே ட்ரை பண்ணக்கூடாது, யூடியூப்பை பார்த்து நம்மளை புதுசாக ஒன்று ட்ரை பண்ணானே ஆச்சு. இதுக்கு முன்னாடி ஓவியா அந்த பிக் பாஸ்லேருந்து மாறின பிறகு ஓவியா கட்டிங் ட்ரெண்டிங் ஆச்சு. அப்போ ட்ரை பண்ணேன், அது அழகாக வந்துச்சு இவளுக்கு. அந்த ஃபோட்டோ இல்லை இல்லைன்னா போட்டிருக்குவேன். அப்போ சரி லேயரும் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி பிடிச்சி வச்சு அந்த வீடியோவில் வந்து ஃப்ரண்டில் ஒரு குறி குதிரைவால், பின்னாடி ஒரு குதிரைவால் போட்டு அதை ரெண்டையும் சமமாக கட் பண்ணி விட்டுண்டு விரித்து பார்த்தா சூப்பர் லேயராக வருது. சரி நம்மளும் ட்ரை பண்ணுவோம்னு சொல்லி ஃபஸ்ட்டு கட் பண்ணேன், அது ஒழுங்காக வரவே இல்லை. பிறகு அக்கா அந்த என்னது பட்டி டிங்கரிங்கெல்லாம் செய்தது போல் அங்கங்கே கட் பண்ணி விட்டு எப்படியோ ஓரளவுக்கு அதை மேனேஜ் பண்ணேன். பரவாயில்ல, நல்லா தான் வந்துச்சு. அதுக்கு பிறகு நான் எனக்கும் கட் பண்ணேன், அதுவும் அழகாக இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்கள் அப்பாவுக்கு எனக்கே ஆறு அடி கூந்தல் வளர்த்து பார்க்கணுன்னு ஆசை. என்னாக்கு தான் முடியல. சரி இவளுக்கு அது வளர்த்தணும்னு சொல்லி அவங்க முடி வெட்டக்கூடாதுன்னு சொல்லி வச்சிரு. இப்போ நான் வெட்டினேனா இனி அவங்க வந்து என்னை என்ன சொல்ல போகிறோன்னு தெரியல. இதே மாதிரி நீங்கள் யாருக்காவது ட்ரை பண்ணியிருக்கீரான்னு சொல்லி கமெண்ட்.